ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நேற்றுக்கு பார்த்த வீடியோக்கு கண்டினியூவாக தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸு, அதனால் வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே போல் ஃபஸ்ட்டு பெஸ்ட்டாக என் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து காலையில் ஒரு ஏர்லி மார்னிங் 4:30க்கு போலெல்லாம் கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம்னா பீச்சுக்கு தான் டர்ட்டில் பார்க்க. நாங்கள் டர்ட்டில் பார்த்தோமா பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படி டர்ட்டில் பார்த்தோமா, இது மாதிரி பிளேஸுக்கு நீங்கள் போயிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான பிளேஸ் இது. போகாதவங்க கண்டிப்பாக இடத்துக்கு போங்க. ஏஜென்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
இருந்துருங்க. ஏய், இங்கே குஞ்சு இருக்கு.
இங்க ஒரு குஞ்சு இருக்கா?
இங்கே ராம குஞ்சு என்ன இருக்கு உள்ள? பாத்தியா?
அது பிடிக்கலாமா? ப்ளீஸ்.
வேணா உள்ள போயிட்டு போல
உள்ள இருக்கு. உள்ளோட தான் குஞ்சு எடுத்தாங்க.
அங்க ஒண்ணும் பண்ணாத, அது போயிடுச்சு. அவ்வளவு உள்ள
எங்க இருக்கு? அது பிடி பிடி.
நேர் வருது.
தனியா இருக்கு. அதோட அம்மா அதை பத்தி மதிக்கவே இல்லை, விட்டுட்டு போயிட்டு. போன வருது, போன போன போன.
நான் பிடி பிடி பிடி, கையில பிடி, கையில பிடி.
இப்படி பயந்த கொல்லி டாடி.
எங்க பிடிச்சியா?
அது நினைக்க நம்ம என் உயிர் உங்களுக்கு ஒரு ஜோக்கா? அது பயந்துட்டு இருக்கும் இந்த டைம்ல.
ஏ கையில சரி.
கையெடு கையெடு கையெடு. அது அங்க கடல் கிட்ட விடுவோமா?
என்ன திருப்பி அங்கதான் விடணும் நம்ம. அம்மா என்னங்க நீங்க பண்றீங்க? அதை கொல்ல ட்ரை பண்றீங்களா? சவுண்ட் போடாத.
எப்படி தெரியுமா பிடிக்குது? அப்படி பண்றது. அம்மா ஐயா மனுஷன்.
அதான் மனசாட்சியெல்லாம் பண்ணுது பாரு.
பீச்சுக்கு போன உடனே ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து குண்டுக்குள்ளால பார்க்கும்போது ஆமை குஞ்சு பார்த்தோம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இதே போல் நாங்கள் வேறு என்ன பார்த்தோன்னு பார்க்கலாம்.
ஆமா, இங்க பேர் பெருசா இருக்கு, தெரியல. இங்க தண்ணிக்குள்ள போயிடுச்சு.
கிளியர் இல்ல கொஞ்சம்.
இங்கே பாருங்க, ஒரு ஆமை வந்து எக்கு போட்டுகிட்டே இருந்துச்சு. அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அந்த ஏஜென்ட் வந்து லைட்டு காட்டி எங்களுக்கு காணிச்சு கொடுத்தாங்க பாருங்க. அது வந்து கிளியராக தெரியலை, அந்த ரெட் லைட்னால நமக்கு கிளியராக அவங்களுக்கு வீடியோவில் தெரியலை. ஆனால் நாங்கள் அங்கே பார்க்கும்போது பார்த்தோம்.
எல்லாம் மெதுவா பேசுறேன்.
ஆனால் எக்கு இருந்தது வெளியில் தெரியலை. ஸோ அது எக்கு போட போட மண் வச்சு நோண்டி அதை வந்து மூடிட்டே இருந்தது. பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஆமைன்னு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துக்கு பேர் வந்து சூர்னு சொல்லக்கூடிய இடம் மஸ்கட்டில் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஸ்பெஷல் என்னென்னா டர்ட்டில், பெரிய பெரிய டர்ட்டில் எல்லாம் வந்து நைட் ஆனால் கரையில் வந்து எக்கு போட்டுட்டு போகும். மார்னிங்கும் வரோம். மார்னிங்னா ஏர்லி மார்னிங் பார்க்கலாம், லேட்டாக லேட்டாக வராது, எல்லாமே கடலுக்குள்ளால போயிடும். ஸோ இங்கே உள்ள ஸ்பெஷல் இதுதான், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமா, நைட் நிறைய வந்துருக்கு இதெல்லாம்.
நிறைய டர்ட்டிலெல்லாம் கூட பார்க்கலாம். நைட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் வந்து காட்டுறேன் வீடியோவில், உங்களுக்கு பின்னால் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ டர்ட்டிலெல்லாம் கரைக்கு வந்திருக்கு, அது வந்து எவ்வளோ வந்துட்டு போயிருக்குன்னு எல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு டர்ட்டில் தான் காட்டி கொடுத்தாங்க. இது வந்து அந்த குண்டுக்குள்ளால எக்கு போட்டுட்டு இருந்தது தான் காட்டி கொடுத்தாங்க.
ஃப்ரண்ட்ல போய் எடுக்கலாம்.
அப்படியே இருக்குது பாருங்க, அசையவே இல்லை. ஆனால் ஒரு எக்கு போட போட வந்து என்ன செய்யுதுன்னா அதுக்கு சிறகை வச்சு அந்த மண்ணை வந்து கோரி போட்டுகிட்டே இருந்தது. இதுதான் பார்த்துட்டு இருந்தோம்.
தூங்கி எனக்கு இது
ஒரு 50 மினிட்ஸுக்கு மேலே நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அந்த ஒரு டர்ட்டிலையும் பார்த்துட்டே தான் இருந்தோம். அது பாருங்க என்ன அழகாக மண் வச்சு கோரி மூடுதுன்னு சொல்லிட்டு.
ஒண்ணுதான் இருக்குதா?
நிறைய ஆமை குஞ்செல்லாம் வந்து நைட்டு வந்திருக்கோம்.
ஒண்ணு பாக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் கூட்டம் இருந்தாங்க.
மோஸ்ட்லி நைட்டு தான் ஆமை குஞ்செல்லாம் பொறிச்சு மண்லேருந்து வெளியில் போகும். என்னென்னா நைட்டு நான் வந்து அது கொஞ்சம் பாதுகாவலாக போயிடும். நிறைய வழி தப்பி வெளியில எல்லாம் போகும். முன்னால் நாங்கள் வந்து சூர் போயிருக்கும் போது நிறைய ஆமை குஞ்செல்லாம் வழியில் நடந்து போகும்போதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த வாட்டி நாங்கள் ஏர்லி மார்னிங் போனனால அதை பார்க்க முடியலை. மார்னிங்னா ஆமை குஞ்சு வெளியில் வந்துன்னா நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே தூக்கிட்டு போயிடும். ஸோ நிறைய ஆனால் கொன்று போட்டிருந்த ஆமை குஞ்செல்லாம் வந்து இந்த பூனை எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். அங்கே ஆமை குஞ்செல்லாம் வந்து நிறைய கொன்று போட்டிருந்து பக்கத்துல எல்லாம் நிறைய ஆமை குஞ்சு பொறிச்சு போகும் இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னால் நாங்கள் நிறைய வருஷத்துக்கு முன்னால் போயிருக்கோம்.
எல்லாம் இந்த ஆமை குஞ்செல்லாம் பிடிச்சதுக்கு எல்லாம் வரும் பாருங்க.
அப்போல்லாம் பார்த்துருக்கோம் ஆமை குஞ்செல்லாம் நிறைய வரிசையாக போயிட்டே இருக்கும். நைட்டு பார்க்கலாம், ஆனால் மார்னிங் ஆனாலும் தான் பார்க்க முடியலை. இந்த ஒரு ஆமையும் இந்த குண்டுக்குள்ளே இருந்து இந்த ஒரு ஆமையும் தான் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அந்த சரௌண்டிங்கில் நிறைய இருக்கும். எல்லா குழிக்குள்ளேயும் நம்ம போய் போய் பார்த்தோன்னா நிறைய பார்க்கலாம். ஆனால் எங்களை கூட்டிகிட்டு வந்தவர் வந்து நிறைய காட்டி தரல, அவர் கண்ட்ரோல்லே வைக்கணும்னு நினச்சிருந்தாரு.
அங்கே போகாதீங்க, இங்கே போகாதீங்கன்னு. ஏன்னா நமக்கு சேஃபுக்காக தான் அவங்க கூட்டிகிட்டு வந்ததுனால அந்த சேஃப்டி பார்த்து தான் எங்களை அங்கே இங்கே விடலை. அப்படி போயிருந்தோன்னா நிறைய பார்த்துருக்கலாம். இந்த ஒரு ஆமையும் தான் நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். சூப்பராக இருக்கும் இந்த இடம். இந்த பீச்சும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் பார்த்த உடனே அவங்க வந்து கிளம்ப தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பெரிய பீச் இது, ரொம்ப நிறைய ஆமை பார்க்கலாம். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 வரைக்கும் தான் இங்கே அலோடு. அடுத்து ஏர்லி மார்னிங் தான் கூட்டிகிட்டு போவாங்க. நைட்டு வந்து நிறைய ஆமை பார்க்கலாம், ஆனால் கிளியராக பார்க்க முடியாது. இந்த ரெட் லைட் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அதனால வந்து வீடியோலெல்லாம் கிளியராக தெரியாது. இதுக்கு தொடர்ச்சியான வீடியோ நாளைக்கு நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதில் எத்தனை ஆமை வருன்ட்டு நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி.